குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம். நவம்பர் மாதத்தின் பொது பலன் அப்படின்னு பார்க்கும்போது, துலா ராசியிலே நீச்சமாக இருந்த சூரியன் விருச்சிக ராசிக்குள்ளார செல்லுகிறார், நீச்சம் விட்டு வெளியே வருகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செயல்பாடு. அப்போது எதையுமே நம்ம ஆத்மா அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் தெளிவாயிடுச்சுன்னு அர்த்தம் ஆகிடும். செவ்வாய் விருச்சிகத்திலே ஆட்சியிலே அமர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை. சுக்கிரன் நம்மளுடைய விருச்சிக ராசிக்குள்ளார சாரி துலா ராசிக்குள்ளார ஆட்சிக்குள்ளே வரக்கூடிய சூழ்நிலை. குரு வக்கரம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை. சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை. இப்படி பலவிதமான கிரகங்களின் மாற்றங்களை கொண்டது இந்த நவம்பர் மாதம். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி வக்கர நிவர்த்தி. நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி குரு வக்கரமான. துலா ராசிக்குள்ளர நவம்பர் மூணாம் தேதிக்குள்ளே சுக்கிரன் ஆட்சிக்குள்ளே போயிடுறார். பதினேழாம் தேதி நவம்பர் அன்று சூரியன் விருச்சிக ராசிக்குள்ளே போகிறார். நவம்பர் ஒன்பதாம் தேதி புதன் வக்கரமாகிறார். இப்படி அனைத்து விதமான கிரகங்களும் மாற்றங்களுக்கு உட்பட்டதாக ஆகிறது இந்த நவம்பர் மாதம். இதனால் என்ன பலன் வரும் அப்படின்னாக்க, குருவின் பார்வை அந்த வருடக்கோள் அப்படிங்கிற முயற்சியிலே சனி பகவான் மேலேயும் மீனராசியில் இருக்கார் அவர் மேலேயும், மகர ராசியின் மேலேயும் விருச்சிக ராசி மேலேயும் விழுகிறது. இந்த பார்வையின் பலம் ரொம்ப முக்கியமானதாகிறது. ஏன்னா தனக்காரகன், குடும்பக்காரகன் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, பொன்னன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எந்த விதத்திலும் நமக்கு குழந்தைகள் விஷயத்திலும் பண விஷயத்திலும் சுபிட்சங்கள் விஷயத்திலும் சுப காரியங்களெல்லாம் நடக்கணும்னா இந்த பார்வை பலம் ரொம்ப முக்கியமானதாகிறது. சனீஸ்வர பகவான் மேலே விழுவது ரொம்ப முக்கியம். ஏன்னா சனீஸ்வர பகவானும் ஒரு கொடுத்த சனி போல இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்டவர் அவர் வக்கரகதியில் இருப்பது நவம்பர் இருபத்தி மூணு வக்கரகதியும் நிவர்த்தி ஆகிறார். எல்லாருக்குமே சனினா கொஞ்சம் பயம் உண்டு.
அப்போது அவருடைய நிலைப்பாட்டை வக்கரத்திலிருந்து நிவர்த்தி ஆகும்போது என்ன ஆகிறார் அப்படிங்கிறதும் பார்க்கணும். இந்த காலகட்டங்களிலே குருவும் வக்கரமாக, சனியும் வக்கரமாக, புதனும் வக்கரமாக அமையப் போகிறார் அப்படிங்கிற மூணு கிரகம் வக்கரத்தில் அமையும். இப்படி மூன்று கிரகங்கள் வக்கரத்தில் அமைவதும், சூரியன், செவ்வாய், புதன் இவர்கள் நாலு கிரகங்களும் விருச்சிக ராசியில் போய் உட்காருவாங்க பத்தொன்பதாம் தேதி நவம்பர் அன்று. இப்படி அனைத்து விதமான கிரக சேர்க்கைகளும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதும், குரு வக்கரமாகி சனி வக்கரத்தை பார்த்தால் எப்படி இருக்கும், புத வக்கரத்தை பார்த்தால் எப்படி இருக்கும்ன்றத, குருவின் வக்கரமும் சனியின் வக்கரமும் ரொம்ப நோட்டபிள் அப்படிங்கிறதுனால எல்லா விதமான நேச்சுரல் கலாமிட்டி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இவர்களுடைய பார்வையினால் தான் நிறைய நடக்கும். மீனராசின்றது கடல் ராசி, கடகராசிங்கிறது தண்ணி ராசி. அங்கே உச்சத்திலையும் வக்கரத்திலும் அமரக்கூடிய குருவின் பார்வை இந்த மீனராசியில் இருக்க சனி மேலே விழப்போகிறது. சனி என்பவர் நிறைய நண்பர்கள், அன்பர்கள் எல்லாத்தையும் சேர்த்து கொள்ளக்கூடியவர்கள். எவ்வளோ ஆட்கள் ஜாஸ்தி இருக்கிறாங்களோ அதெல்லாம் சனீஸ்வரன். சனியுடைய கிரகத்து பக்கத்துலேயே நிறைய டஸ்ட் பார்ட்டிக்கல் சுற்றிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய கூட்டத்தோடு இருப்பவர்கள். எங்கெல்லாம் கூட்ட நெரிசல்கள் ஜாஸ்தி இருக்கிறதோ, எங்கெல்லாம் கூட்ட நெரிசலும் கடலும் தொடர்பு உடையதோ, இங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. எங்கெல்லாம் நீர்நிலைகளில் கூட்டங்கள் இருந்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த இண்டிகேஷன் கிளியராக புரிஞ்சுக்கிடுங்க. அதனால் லேண்ட்ஸ்லைடு, சுனாமி வரலைனாலும் அலை பெருசாக வந்து அடிச்சிட்டு போகிற சூழ்நிலைகள் மற்றும் மழை நீர் பாதிப்புகள் போன்ற வெள்ள அபாயங்கள், இப்படி எல்லாத்தையுமே இந்த நவம்பர் மாதத்தில் இந்த குருவும் சனியும் தொடர்பு கொண்டதுனால ஏற்படக்கூடும் அப்படிங்கிற எக்ஸ்ட்ரா காஷனையும் மைண்டில் வச்சுட்டு இந்த மாதத்தை நாம் தொடங்குவோம். இந்த குரு வக்கரமும் சனி வக்கரமும் எப்படி தொடர்பு படுத்துறது அப்படின்னா, காமெடி நடிகர் வடிவேலு பாணியில் சொல்லணும்னா, கிளம்பிட்டாங்கய்யா கிளம்பிட்டாங்கய்யா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு சூழ்நிலை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள்கிட்ட கும்மி அடிச்சுட்டு போயிட போகிறாங்க அப்படிங்கிற எச்சரிக்கையும் நம்ம மனதில் வைத்து கொள்வோம். நம்ம டீட்டெயிலாக ஒரு ஒரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். தொடர்ந்து காண்போம், வாருங்கள். வணக்கம் Mithunam ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே மூன்றாம் இடத்துக்காரரான சூரியன் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயணம் செய்யக்கூடிய நவம்பர் மாதத்திலே குழந்தைகள் விஷயத்தில் எக்ஸ்ட்ராவாக கேர் எடுத்து செய்யணும். அவர்களுடைய உடல்நலிலும் உங்களுடைய மனநிலையிலும் லாபம் தொடர்பான விஷயங்களிலே தவறுகள் நடப்பதனாலே மனத்திலே சில சஞ்சலங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக மீடியா துறை சேர்ந்தவர்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு இருப்பதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். அவர்களுக்கு புதிய வாய்ப்புகள், முன்னேற்றத்துக்கு ஆர்வத்துடன் இருப்பவர்களுக்கு ஒரு தூண்டுகோல் இந்த மாதத்தில் உண்டு. சில அன்பர்களுக்கு ஆன்மீக பயணங்களிலே ஈடுபட்டு அதிலே தொடர்ந்து சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணுறதுக்கான ஆர்வங்கள் ஜாஸ்தி ஆகும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் மூலம் புதிய வரவுகள் வரும். ஏற்கனவே இருந்த ஒப்பந்தத்தில் இருந்த இழுபறிகள் சால்வ் ஆயிடும். அதனால் உங்களுக்கு மறைமுகமும் நேர்முகமாகவும் லாபங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சில அன்பர்களுக்கு வாழ்வியலிலே புதிய மாற்றங்கள் அனுபவத்தை தருவதாக இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி இப்படி பண்ணது இல்லைங்க, இப்போ நல்லா இருக்குதுங்க அப்படின்னு சில விஷயங்களை நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய சூழ்நிலை. உயர் அதிகாரிகளை மதித்து நடந்ததுனால் வரக்கூடிய லாபங்களை பெறலாம். அதனால் கொஞ்சம் அவங்க சொன்னதையும் கேட்டுக்கிறது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நவம்பர் பன்னெண்டாம் தேதி வக்ரகதியை அடையப் போகிறார். ரெண்டாம் இடத்துல குரு அமர்ந்தால் பொருள் வரவுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுப்பார். அவர் இப்போ வக்ரகதியாக அடைந்ததுனாலே பொருட்சேதத்தையும் கொடுப்பார். அதனால் கொஞ்சம் அதிகாரிகளை கவனத்துடன் ஹேண்டில் பண்ணுறது நல்லது. யாரை கேட்டாலும் சலாம் போடுறதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அப்படி கேது மூன்றாம் இடத்துல இருப்பதனால சலாம் போட்டு வேலை வாங்கிக்கிட்டிங்கன்னா எல்லாம் நல்லது நடக்கும், பண வரவு உண்டு. அது ஜால்ரா அப்படின்வாங்க. நாலாம் இடத்திலே சுக்கிரன் பன்னெண்டுக்குரியவன். மூன்றாம் நவம்பர் மூன்றாம் தேதி அன்று இவர் இங்கே வந்து உட்கார போகிறார். தன்னுடைய இடத்துல ஆட்சியாக உட்கார போகிறார். அப்படி ஆட்சியாய் உட்கார்ந்த உடனே மண் மனை வாகனங்கள் ரிலேட்டடில் நிறைய சொத்து விஷயங்கள் உங்கள் பக்கம் சாதகமாக அமையறதுக்கான ரிலேஷன்ஸ் எல்லாம் போய் பார்க்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும்.
வெற்றி, யூகம், லாபம், குழந்தைகள் என்ற இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சுகஸ்தானத்துக்குள்ளார சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன் என்று அமரப்போகிற பத்தொன்பதாம் தேதி ரொம்ப நோட்டபுளான டே. சூரியனாலே மருத்துவ செலவுகளும், சந்திரனாலே காரிய தடைகளும், புதனினாலே நமக்கு வரக்கூடிய அவமானங்களும், செவ்வாயினாலே வரக்கூடிய குழந்தைகள் மூலியமாகவும் வரக்கூடிய வெளி வட்டாரத்தில் வரக்கூடிய நஷ்டங்களும் காஷன். அதனால் நவம்பர் பத்தொம்போது இருபது தேதியில் எக்ஸ்ட்ரா காஷனோடு இருங்க. இந்த மாதத்திலே சனி பகவான் வக்ரகதியை விட்டு நவம்பர் இருபத்தொம்போதாம் தேதி விடுபடுகிறார். அப்படி விடுபடும் காலத்திலே உங்கள் ராசியிலே தொழில் ஸ்தானம் அவர். தொழிலிலே புதிய மாற்றங்களுக்கு பண விரயத்தை ஏற்படுத்துவார். இப்போ தொட்டுக்கிட்டு இருக்கிறது பாரத்தில் ராகுவை தொடர, அப்போ காரியங்கள் எடுத்த காரியம் முடியலையே அப்படிங்கிற விசனம் இருந்துக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? இதுக்கான எண்டு பாயிண்ட்டை குருவின் பார்வை கொண்ட சனி பகவான் கொடுப்பார். இந்த குருவும் சனியும் பார்த்து கொள்வதனாலே நிலைங்களில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்போது நீர்நிலைகளிலே நிறைய வெள்ள சேதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் இந்த எச்சரிக்கையை எப்படி சார் பயன்படுத்திக்கணும்னா, நவம்பர் பன்னெண்டாம் தேதி கால பைரவ அஷ்டமி அப்படின்னு இருக்கும். அவசியம் அன்று பைரவரை வழிபட உங்களுக்கு வரும் இடர்பாடுகள் களையப்படும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.